Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, தேவனுடைய கிருபையினாலும் அவருடைய இரக்கங்களினாலும் ஒரு முழு மாதத்தை நாம் ஓடி முடித்து ஒரு புதிய மாதத்துக்குள்ளே பிரவேசிக்க அவர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். எத்தனையோ சத்துருவுடைய கண்ணிகள், போராட்டங்கள், விபத்துக்கள், பலவீனங்கள், சோர்வுகள், கண்ணீர், உபத்திரவம் நம் வாழ்க்கையில வந்தாலும் கரம் பிடித்த ஆண்டவர் நம்மை கைவிடாமல் நடத்தி வந்தார். இன்றைக்கு நாம் ஜீவனோடு இருப்பது அவருடைய இரக்கங்கள் தவிர வேறொன்றும் இல்லை. பிரியமான தெய்வ பிள்ளை, இந்த மாதத்தின் முதல் நாளிலே ஆவியானவர் ஒரு வார்த்தையின் மூலமாய் நம்மை பலப்படுத்த, உற்சாகப்படுத்த விரும்புகிறார். இந்த புதிய மாதத்துக்குள்ளே பிரவேசிக்கிற உங்களுக்கு கர்த்தர் தாமே துணையாய் இருந்து அவரே கேடனும் கேடகமும் அரணும் தஞ்சமும் பாதுகாப்பாய் உங்களை நடத்துவார். ஒரு வசனத்தை நாம் வாசித்து தியானிக்கலாம். ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசித்து ஜெபிப்போம்.
நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது.
நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. வார்த்தையை வாசிக்கும் பொழுதே, அப்படி என்றால் நோவாவுடைய காலத்துல இருந்த யாருக்கும் கிடைக்காத ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை நோவாவுக்கு கர்த்தர் கொடுத்தார். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. ஆண்டவராகிய கர்த்தர் மோசேயை பார்த்து சொல்லும்பொழுது, உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன், என் கண்களிலே உனக்கு கிருபை கிடைத்தது. ஆண்டவருடைய கண்களில் கிருபை கிடைக்கிறது எவ்வளவு பெரிய விஷயங்க. தாவீது சொல்லுகிறார், நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் உம்முடைய கிருபை. புலம்பெல்ல எருமை எரேமியா எழுதும் பொழுது நாம் நிர்மூலமாகாமல் இருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. இந்த கிருபை என்பது என்ன? நம்மால் முடியாத நேரங்களிலே நம்மை சுமந்து செல்வது. இரக்கத்தையும் மன்னிப்பையும் பெற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு மனிதனுக்கு தேவனிடத்திலிருந்து கிடைக்கிற ஒரு மிகப்பெரிய வெகுமதி கிருபை என்பதை நாம் உணர்ந்திருக்கிறோம். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. இந்த வசனத்தை வாசிக்கும் போது ஒரு கிருபையை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற காரியங்கள் என்னவா இருக்கும்? இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை மனிதர்களுக்கும் தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொள்ள முடியுமா? நாம் வாழுகிற இந்த காலத்திலே அநேக இடங்களிலே கிருபையை குறித்து விதவிதமாய் விதவிதமாய் பேசுகிறார்கள். எல்லா பாவத்தையும் செய்யலாம், ஆனால் கிருபை அதை மன்னித்து விடும் என்று சொல்லி பிரசங்கம் செய்கிற மனிதர்களையும் நாம் பார்க்கிறோம். ஆனால் தேவன் நம்மோடு பேசுகிற காரியம் வித்தியாசமாயிருக்கிறது. அத்தனை மனிதர்கள் இருக்கும்போது நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த நோவா யார்? தேவனுடைய கண்களிலே கிருபையை பெற்றுக் கொள்ளுகிற அளவுக்கு அந்த நோவாவிடத்துல என்ன இருந்தது? அதற்கு அடுத்த வசனம் வாசிக்கும் போது, நோவா உத்தமனாய் இருந்தார். அந்த காலத்துல இருந்த அந்த மனிதர்களிலே நீதிமானும் உத்தமனுமாய் கர்த்தருடைய பார்வையிலே நோவா காணப்பட்டார். அது மாத்திரமல்ல, ஆண்டவரோடு கூட சஞ்சரிக்கிற ஒரு மனிதனாய், உலகத்திலிருந்து வேறு பிரிக்கப்பட்ட ஒரு மனிதனாய், உலகத்துடைய அசுத்தங்களுக்கும் உலகத்துடைய இச்சைகளுக்கும் உலகத்துடைய அருவருப்புகளுக்கும் உலகத்திலே காணப்படுகிற தேவன் விரும்பாத எல்லா காரியத்துக்கும் தன்னை விலக்கி காத்து கொண்ட ஒரு மனிதனாய், நீதிமானாய், உத்தமனாய் நோவா இருந்தபடியினாலே கர்த்தருடைய கண்களிலே நோவாவுக்கு கிருபை கிடைத்தது என்பதை நாம் இந்த வசனத்தின் மூலமாய் அறிந்து கொள்கிறோம். இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளையே, உங்களுக்கும் எனக்கும் தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொள்ள வேண்டுமா? வாழ்நாளெல்லாம் நம்ம களி கூர்ந்து மகிழும்படி, வாழ்நாளெல்லாம் விழுந்து போகாமல் நம்மை தாங்கிக் கொள்வதற்கு அவருடைய கிருபை நமக்கு தேவை. அந்த கிருபையை பெற்றுக் கொள்ளுகிற என் அன்பு சகோதரனே, சகோதரி, நாம் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? ஆண்டவரோடு சஞ்சரிக்கிறவர்களாக, தேவன் விரும்புகிற ஒரு நீதிமானாக, உத்தமனாக அவருக்கு முன்பாய் காணப்பட வேண்டும். யோபுவை குறித்து கர்த்தர் சொல்லுகிறார், யோபு உத்தமனும் சன்மார்க்கனுமாய் இருக்கிறான். தெய்வப்பிள்ளை, எத்தனை பாடுகள் வந்தாலும், எத்தனை உபத்திரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி நிற்பதற்கு, ஓடுவதற்கு, வாழ்வதற்கு, ஜெயிப்பதற்கு தேவையான பலனை கர்த்தருடைய கிருபை நமக்கு கொடுக்கும். ஆனால் அந்த கிருபையை பெற்றுக் கொள்ளுகிற தேவ பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும்? தேவன் விரும்புகிற ஒரு நீதி, தேவன் விரும்புகிற ஒரு உத்தமம், தேவனோடு சஞ்சரிக்கிற ஒரு வாழ்க்கையை கர்த்தர் விரும்புகிறார். யோபு தன் உத்தமத்திலே உறுதியாயிருந்தார். இதை வாசிக்கிற கேட்கிற அன்பு சகோதரனே, ஆண்டவர் விரும்புகிற ஒரு வாழ்க்கையை நாம் வாழும்பொழுது அவருடைய கண்களில் நமக்கு நிச்சயமாய் கிருபை கிடைக்கும். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, ஆண்டவர் உங்களுக்கும் அவர் கண்களிலே கிருபையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். இந்த உலகத்திலே இருந்தாலும் இந்த உலகத்திலிருந்து வேர்பிரிக்கப்பட்டவர்களாய், ஆண்டவரோடு கூட சஞ்சரிக்கிற பிள்ளைகளாய் ஒரு வாழ்க்கையை வாழ நாம் அர்ப்பணிக்கும் பொழுது நிச்சயமாக நிச்சயமாக அவருடைய கண்களிலே கிருபையை பெற்றுக்கொள்ள முடியும். விசுவாசிக்கிறீங்களா? ஆயத்தப்படுவோமா? தேவனிடத்தில் கிருபையை பெற்றுக்கொள்வோமா? கண்களை மூடி, அன்பும் இரக்கமுள்ள நல்ல தகப்பனே, இந்த வார்த்தையிலே நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. நோவாவின் காலத்துல வாழ்ந்த அத்தனை மனிதர்களுக்குள்ளே நோவா நீதிமானும் உத்தமனும் உம்மோடு சஞ்சரிக்கிற மனிதனுமாய் இருந்தாரே. இந்த வார்த்தையை கேட்கிற, இந்த வார்த்தையை பேசுகிற நானும் கேட்கிற தெய்வ பிள்ளைகளும் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு தங்களை ஒப்பு கொடுத்து உடைய கண்களிலே கிருபையை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும் தகப்பன் செய்தீர். நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.